ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? என்ன சமையல்னு சொல்லுங்கள். நான் சாப்பிட்டேங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் குழம்பு, அப்புறம் ரசம், தயிர் சாப்பிட்டாச்சுங்க. காலையில் நேரமாகவே 8 மணிக்கே சாப்பிட்டேங்க. பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. பெரிய பாப்பாவுக்கு வந்து வீட்டில் தான் லீவுங்க இன்றைக்கி போயிட்டுருக்கு. இப்போ தனி கேன் பிடிக்க வந்து இங்கே கம்பெனிக்கு வந்திருக்கேங்க. சரி, ஒரு வண்டி ஆட்டோ பிடிச்சிட்டு இருக்கறனால சரி நம்ம அப்புறம் பிடிக்கலான்ட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆட்டோவில் எடுக்கலைங்க, வண்டியில் தான் எடுத்துகிட்ருக்கிறேன். 8 8 can daily 40 50 இந்த மாதிரி எடுத்துகிட்ருக்குறேங்க கேனு. இப்போ கொஞ்சம் மழை வந்துட்டு மோடம் போட்டிருக்கனால கொஞ்சம் கம்மியாக தான் போகுதுங்க. அதனால் நான் வண்டியிலே எடுத்துக்கிறேன். இன்னும் வெய்ய காலத்துக்கு ஆட்டோ வாங்கிக்கோணும். வாங்கிட்டோம்னா அப்படியே எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த ஒரு மாதமாக கொஞ்சம் ஸ்கூல் ஃபீஸ் அது இதுன்னு வந்தனால காசுக்கு ரொம்ப தட்டுப்பாடு, ரொம்பவுமே சிரமமாக இருக்குது. நம்ம ஒரே மாதிரி செலவு பண்ணிக்கிட்டா சமாளிச்சுக்கலாம். நம்ம காசு இருக்கும்போது நல்லா செலவு பண்ணி போட்டு இப்போ ஒரு காசுக்கு நெருக்கடி வரும்போது பார்த்து பார்த்து கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குதுங்க. என்ன பண்ணுறதுங்க, அப்படி போயிட்டுருக்கு. நான் செலவு அதிகம்னா சும்மா அதிகமாக பண்ண மாட்டேங்க. காசு இருந்துச்சுன்னா பயப்பட மாட்டேன். அப்படியே செலவு எதுவும் என்னால் செய்வேன். இப்போ காசு இல்லாத போது செலவு பணம் 100 ரூவா எடுத்து செலவு பண்ணுறனாவே பதட்டமாக இருக்குது. 100 ரூவா செலவாகுதுங்க மாதிரி வருது. அதுக்கு தகுந்த மாதிரி நிறையா நம்மளுக்கு செலவு எப்படி தான் வருமோ தெரில. நம்மளை தேடிட்டு செலவு ஏதோ ஒரு செலவு வருதுங்க. அன்றைக்கி கரண்ட்டு பணம் ஃப்ரீ வந்துச்சுன்ட்டு நானும் சரி ஃப்ரீ இந்த மாதம் இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா 40 ரூபா வந்துருக்குதுங்க. அதையே கட்டலைங்காட்டி பீஸ் கட்டை பிடிங்கிட்டு போயிட்டாங்க. 40 ரூபாய்க்கு 280 ரூபாயா செலவு பண்ணேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு செலவு ஒன்று இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம பார்த்து பார்த்து கவனமாக செலவு பண்ணக்கூடாதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது நம்மளை தேடிட்டு செலவு ஏதோ ஒரு ரூபத்தில் வருது. திடீர்னு ஏதோ ஒரு செலவு வரும், அது சொல்ல முடியாதுங்க அந்த செலவு என்னென்ன செலவு வருதுன்னு. ஆனால் ஏதோ ஒரு இதில் வந்து இழுத்துட்டு வந்துருங்க. அப்படி போயிட்டுருக்குங்க. அப்புறம் இன்னும் கேனு பிடிச்சிட்டு போகணுங்க. கொஞ்சம் வேலை இருக்குது, திருப்பூர் வரைக்கும் போகணும். சித்திக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் வலிங்க, சரியாகவே மாட்டேங்குது. நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க. என்ன நரம்பு கோளாறா நீ என்னன்னு தெரியல. கால் ரெண்டு கால் அப்படியே இழுத்து பிடிச்சிக்குதுங்க. இழுத்து பிடிச்சிக்கிறதுனால ரொம்ப வலிக்குதுன்ட்டு இருக்கிறாங்க. அது ஏதாவது கூட்டிகிட்டு போய் நம்ம பார்க்கணும். நான் முதல்ல வந்து எனக்கு கால் வலி இருந்துச்சுங்க. அப்போ வந்து இந்த ஈஸ்வரர் கோயில்கிட்ட வந்து ஆனந்த், அவர் டாக்டர் பேர் ஆனந்த், பூஜா ஸ்டோருங்க. அங்கே வந்து சித்த வைத்தியம் பார்ப்பார். எனக்கு கால் வலிக்கு நான் மாத்திரை மருந்து சாப்பிட்டனால எனக்கு சரியாகி போச்சுங்க.
கால் வலி நல்லா போச்சு. அப்புறம் இதுங்க இந்த தலைவலி இருந்துச்சுங்க. நல்லா பயங்கரமாக தலைவலி, குமிஞ்சாவே பயங்கரமாக தலைவலிக்கு அப்படி இருந்துச்சு. அதுவுமே நான் அவர்கிட்ட தான் பார்த்தேங்க. ஒரு மாதம் சாப்பிட்டு சித்த வைத்தியம் தான் நல்லா போச்சு. அதனால் நாம் தண்ணி can load பண்ணிட்டு ஒரு மத்தியானமாக திருப்பூர் கிளம்பணும்னா, அவர் டாக்டர் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. நம்பரும் இல்லை, அவர் நம்பரும் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் போய் அவர் இருந்தாருன்னா நம்பர் வாங்கிட்டு வந்துட்டு எப்போ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு, இல்லைனாலும் கடை இருக்குங்க, அவரது நாட்டு மருந்து கடை இருக்குது. அவர்கிட்ட விசாரித்து ஃபோன் நம்பர் வாங்கிட்டு டாக்டர்கிட்ட பேசிட்டு எப்படியாவது வந்து கால் வலியை சரி பண்ணணுங்க. பாவம் கால் வலினால் ஒரு குட்டை வேலைங்க கூட போக முடியாது இருக்கிறாங்க. குட்டை வேலை ஈஸியாக தான் இருக்குது, ஆனால் அந்த வேலையே செய்ய முடியல, அவ்வளோ கால் வலியாக இருக்குது. அப்படி போயிட்டுருக்குங்க. சரி, அது நம்ம can ready பண்ணிட்டு நம்ம நீ போய் பார்க்கலாங்க. ஒரு சின்ன வீடியோங்க, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாம் வீடியோ பார்க்குறீங்க, 5000 சப்ஸ்கிரைப் மேலே இருக்கிறீங்க, ஆனால் வீடியோ வந்து வியூஸே போக மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.